அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். முடிவெடுக்க முடியாமல் திணறும் செங்கோட்டையன், மத்திய அரசு கைவிட்டு விட்டதா? செங்கோட்டையன் அவர்கள் சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமியோடு கருத்து முரண்பாட்டில் இருந்து வந்தார். அதிமுக நிகழ்ச்சிகளை புறக்கணித்தார். எடப்பாடி பழனிசாமி பங்கு பெறக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலும் ஒதுங்கியே இருந்து வந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் காய் நகர்த்தி வருகிறார். கட்சியை கைப்பற்ற உள்ளார். அவரது தலைமையில் புதிய அதிமுக உருவாக உள்ளது. கட்சியும் சின்னமும் அவருக்குத்தான் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இதற்கு வலு சேர்க்கும் விதத்தில் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கே சென்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா போன்றவர்களை சந்தித்து பேசினார். அது மட்டும் இல்லாமல் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களான அண்ணாமலை, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்றவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது அதிமுக உடைக்கப்படுகிறது, செங்கோட்டையன் தான் அதிமுகவின் அடுத்த பொதுச் செயலாளர், இவர்தான் அதிமுகவின் முதலமைச்சர் வேட்பாளர் என்றெல்லாம் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வதென்று தெரியாமல் அமைதி காத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் செங்கோட்டையன் தமிழகம் வந்த நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடந்த வண்ணம் இருக்கிறதே தவிர இதுவரையிலும் என்ன நடைபெறுகிறது என்று எவருக்குமே தெரியவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடருக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு செல்லக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியேறினாலும் தொடர்ந்து இருந்து விவாதங்களில் பங்கேற்று வருகிறார். இதுவும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அதிமுகவில் என்னதான் நடைபெறுகிறது என்று பார்க் என விசாரித்த போது அதிமுகவின் மூத்த தலைவரான செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க விரும்புகிறார். அதை எடப்பாடி பழனிசாமியிடம் பலமுறை தெரிவித்து விட்டார். ஆனால் அவர் ஒருங்கிணைக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்த போதும் அவரும் இதே கருத்தைத்தான் வலியுறுத்தினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்து விட்டார். எனவேதான் எடப்பாடி பழனிசாமியை அடக்குவதற்காக செங்கோட்டையனை பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அதிமுகவை உருவாக்க அவர்கள் தயாராக இல்லை. செங்கோட்டையன் தொடர்ந்து அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் போன்றவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட இதுவரையிலும் அவர்கள் செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவை உடைப்பதற்கு ஒப்புதல் தரவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அதிமுக உருவானால் அதில் எத்தனை பேர் செங்கோட்டையனோடு வருவார்கள், எத்தனை பேர் எடப்பாடி பழனிசாமியோடு இருப்பார்கள் என்று தெரியாது. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் தான் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் அதிமுகவை உடைக்க பாரதிய ஜனதா கட்சி விரும்பவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அதிமுகவில் ops அணி, அமமுக, சசிகலா என அனைவரும் தனித்து செயல்பட்டு வருகிறார்கள். இப்பொழுது அதிமுகவில் செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அணி உருவானால் அது மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும், வெற்றியை கேள்விக்குறியாக்கிவிடும். எப்படியாவது அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதே எங்களது திட்டம்.
ஒருங்கிணைந்த அதிமுகவில் ops, சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்கள் இடம்பெற வேண்டும். அதை செய்வதற்குத்தான் உங்களை அழைக்கின்றோம். நீங்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க பாருங்கள் என்று மட்டுமே இவர்கள் தொடர்ந்து பேசி வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியிடம் பேசினாலும் அவர் கேட்பதாக இல்லை. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே ஆறு முன்னாள் அமைச்சர்களோடு செங்கோட்டையன் சென்று இது பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் தெளிவாக விவாதித்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்பொழுதே மறுத்துவிட்டார். தொடர்ந்து மறுத்தும் வருகிறார். அதிமுக ஒருங்கிணைக்கப்படாது, எனது தலைமையில் சிறப்பாக இயங்கி வருகிறது என்பதை மட்டும் தொடர்ந்து கூறி வருகிறார். யார் சொல்வதையும் கேட்காமல் அவர் இஷ்டத்திற்கு செயல்பட்டு வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமியிடம் நாங்கள் என்ன சொல்வது என்று தெரியவில்லை என செங்கோட்டையனும் அமைதியாக இருந்து வருவதாக தெரிகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க துணிந்து விட்டோம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு அணியாக செயல்படவும் அவர் தயாராக இருக்கிறார். ஆனால் அவரோடு யார் செல்வார்கள் என்பதுதான் தற்பொழுது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மத்திய அரசு செங்கோட்டையனுக்கு ஆதரவு அளிக்கும் என நம்பித்தான் அவர் தொடர்ந்து செயல்பட்டு வந்தார். ஆனால் மத்திய அரசு அதிமுகவை ஒருங்கிணைக்க மட்டுமே விரும்புகிறது என்றும் புதிய அணியை உருவாக்க அவர்கள் விரும்பவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை செங்கோட்டையனோடு அனைத்து நிர்வாகிகளும் வந்தால் எடப்பாடி பழனிசாமியை ஓரங்கட்ட மத்திய அரசு தயாராக இருக்கிறது. ஆனால் அவர் தலைமையில் ஒரு அணி உருவாகிவிடக் கூடாது என்பதிலும் உறுதியாக உள்ளது. கூட்டி கழித்து பார்த்தால் அதிமுக ஒன்றுபட வேண்டும், இல்லையேல் திமுகவை வீழ்த்த முடியாது என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக உள்ளது. எனவே அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளில் ஈடுபடுங்கள் என்பது மட்டுமே செங்கோட்டையனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்டாகவும் கூறப்படுகிறது. இதில் என்ன முடிவெடுப்பது என்பது தெரியாமல் தொடர்ந்து செங்கோட்டையன் விழித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.